கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. கடந்த மார்ச் 25ஆம் தேதி மக்கள் முன்னேற்ற கழகம் முதலிலே நடத்திய முதல் போராட்டமே
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேளாண்மை வாரியம் அமைக்காத
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசுக்கு துணை போகும் மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசுக்கு துணை போகும் மாநில அரசை கண்டிக்கிறோம்.
கட்சியை பாதிக்கின்றவர் யாராக இருந்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன். எனக்கு உறவு என்பது வேறு, கட்சி என்பது வேறு. இந்த வலைதளத்தை பயன்படுத்துகின்ற நண்பர்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதில் பதிவு செய்யப்படுவது உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பதிவு செய்யப்பட்ட விவரங்கள் உண்மையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இயக்கத்தை பாதிக்கின்ற எந்த செயலையும் எந்த நபரையும் நான் சாமானியமாக மன்னிக்க மாட்டேன். மத்தியிலே ஆள்பவர்கள் கர்நாடகா தேர்தல் வரை இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காமல் காலம் தாழ்த்துவார்கள், அதன் பிறகாவது அமைத்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். முரளிதர் ராவ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளர் கர்நாடகாவிலே அவர் சொல்லி இருப்பதை பார்த்தால் அடுத்த ஆண்டு வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் வரை அவர்கள் மேலாண்மை வாரியம் அமைக்க மாட்டார்கள் என்றுதான் தோன்றுகிறது.